வணக்கம் and welcome back to Mullai கிச்சனுங்க. முல்லை கிச்சனில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, சூப்பராக சுவையாக ஒரு கமகமான ஒரு parrupu sadam எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு ஒரு 2 பிடி சின்ன வெங்காயம், ஒரு 1.5 பூண்டு, 5 தக்காளி, கொத்தமல்லி கருவேப்பிலை கொஞ்சம் கட் பண்ணி எடுத்து தனியாக வச்சுருக்கேங்க. காய் எதுவும் இல்லைன்னும் போது நம்ம டக்குன்னு இந்த parrupu sadam செஞ்சிடலாம். இதுக்கு 100 கிராம் பருப்பு எடுத்திருக்கேன், 150 கிராம் அரிசி எடுத்திருக்கேன். அரிசி வந்து ஊற வச்சுட்டேன், பருப்பு வந்து வேக வச்சிடலாம். இதில் ஒரு வாணலில் 2 ஸ்பூன் ஆயில் சேர்த்துட்டு வெங்காயம், தக்காளி, பூண்டு இதெல்லாம் வந்து வணக்கிடலாம். இதிலே நமக்கு இது வணங்குறதுக்கு கொஞ்சமாக தேவையான அளவு உப்பையும் போட்டுட்டு 3/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு 1லேருந்து 1.25 டீஸ்பூன் சாம்பார் மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிவிட்டு இதை நம்ம வணங்க விட்டுடலாம். இந்த parrupu sadam வந்து துவரம் பருப்பு தான் நான் ஆட் பண்ணியிருக்கேன். துவரம் பருப்பு பார்த்திங்கன்னா ஒரு நல்லா வெந்துட்டு வந்த பின்னால் அந்த தண்ணியை எடுத்துகிட்டு அந்த பருப்பில் நான் அரிசியும் தண்ணி இல்லாமல் ஆட் பண்ணிட்டேன். வணக்கி வச்சுருக்க வெங்காயம், தக்காளி, பூண்டையும் நான் ஆட் பண்ணிட்டேன். இதிலே வந்து நம்ம புளி வந்து ஒரு லெமன் சைஸில் கால்வாசி அளவுக்கு நான் ஊற வச்சுருக்கேன். அதையும் வந்து நல்லா அந்த புளியை கரைச்சி அந்த புளி தண்ணி, பருப்பு தண்ணி இதெல்லாம் சேர்த்து நம்ம ஒரு டம்ளருக்கு 3.5 டம்ளர் அளவுக்கு நான் தண்ணி ஆட் பண்ணி, ஒரு டம்ளர் அரிசிக்கு 3.5 டம்ளர் தண்ணி, அந்த மாதிரி நான் 2 தண்ணியும் சேர்த்து கலந்து நான் அளந்து இதில் ஊற்றிட்டேன். இப்போ நான் 1.5 டம்ளர் எடுத்திருக்கேன், அதுக்கு தகுந்த மாதிரி நான் தண்ணி ஆட் பண்ணிட்டேங்க. இப்போ இந்த பருப்பு சாதத்துக்கு தேவையான உப்பையும் நான் ஆட் பண்ணிவிட்டு குக்கர் மூடி போட்டு ஒரு 2 விசில் விட்டுடலாம். இப்போ நம்ம இந்த பக்குவத்தில் parrupu sadam ரெடி ஆகிருக்கு. இதில் நம்ம தேவையான அளவு நெய் சேர்த்துக்கலாம். நான் ஒரு 3லேருந்து 4 ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் நல்லெண்ணெயும் 4 ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேங்க. இந்த எந்த அளவுக்கு இந்த நெய்யும் இந்த நல்லெண்ணெயும் சேர்த்துறோமோ அந்த அளவுக்கு நம்ம சாப்பிடும்பொழுது ஒரு தனி சுவையை கொடுக்கும். இந்த பருப்பு சாதத்துக்கு கூட நம்ம கருணக்கிழங்கு, உருளைக்கிழங்கு வறுவல், அப்பளம், போண்டா, பஜ்ஜி எதுனாலும் சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இதில் நான் கொஞ்சம் கொத்தமல்லி தழையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலக்கி விட்டலாம். இதிலே வந்து நான் வந்து கொஞ்சம் தாளிக்கிற கரண்டியில் கடுகு, சீரகம், கொஞ்சம் பெருங்காயம் பருப்பு சாதம்ன்றதுனால பெருங்காயம் சேர்த்தனா சூப்பராக இருக்குங்க. நான்லாம் கொஞ்சம் நான் தாளித்து அதையும் நான் இதில் ஆட் பண்ணிட்டேன். இப்போ சூப்பரான சுவையான நமக்கு parrupu sadam ரெடி ஆகிடுச்சு. கருணக்கிழங்கு வறுவல், உருளைக்கிழங்கு வறுவல் நம்ம முல்லை கிச்சனில் ஏற்கனவே நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். வேணும்னா அதில் பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.